வணக்கம். ட்ரேடிங்ல ஜெயிக்கிறதுக்கு பிறவியிலே திறமை வேணுமா, இல்ல அதை கத்துக்க முடியுமா? ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்விதாங்க. ஆனா இந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் டர்ட்டில் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாச்சு. சும்மா சாதாரணமான ஒரு கூட்டத்தை கோடீஸ்வரங்களா மாத்தின ரிச்சர்ட் டென்னிஸோட அந்த பயங்கரமான பரிசோதனை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை பாருங்க, முன்னூத்தி ஐம்பது மில்லியன் டாலர்கள். இது ஏதோ லாட்டரியில அடிச்ச பரிசுன்னு நினைக்காதீங்க. இது ட்ரேடிங் உலகத்தோட ஜாம்பவான் ரிச்சர்ட் டென்னிஸ் சம்பாரிச்ச பணம். ஆனா அவர் எப்படி இந்த இடத்துக்கு வந்தாருங்கிறது தான் அசல் கதை.
இவ்ளோ பெரிய பண சாம்ராஜ்யம் கண்டிப்பா ஒரு பெரிய முதலீட்டுல இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கும்னு தானே நீங்க நினைப்பீங்க. ஆனா உண்மை அது இல்ல. அதோட ஆரம்பம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். கேட்டா ஆச்சரியப்படுவீங்க.
நம்ப முடியுதா உங்களால? எல்லாமே ஆரம்பிச்சது வெறும் ஆயிரத்தி அறுநூறு டாலர் கடன்லேருந்து தாங்க. ஒரு சின்ன விதை ஒரு பெரிய ஆலமரமா வளர்ந்த கதை இது. அப்போ கேள்வி இதுதான், எப்படி ஒரே ஒரு ட்ரேடர் இவ்ளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாரு? அதுவும் இல்லாம யார் வேணாலும் இதை செய்ய முடியும்னு எப்படி நிரூபிச்சாரு? அந்த ரகசியத்தை தான் நாம இப்போ உடைக்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கதையோட மையமே the great turtle experiment தான். அதாவது மாபெரும் ஆமை பரிசோதனை. இது ட்ரேடிங் உலகத்தையே ஒரு புரட்டு புரட்டி போட்ட ஒரு சவால். வாங்க அதோட ஆரம்பத்திலேருந்து பார்ப்போம்.
இந்த பரிசோதனைக்கு காரணமே ரெண்டு நண்பர்களுக்கு நடுவுல நடந்த ஒரு பந்தயம்தான். ஒரு பக்கம் ரிச்சர்ட் டென்னிஸ் யார் வேணாலும் ஒரு சூப்பர் ட்ரேடர் ஆக முடியும், அதை நான் கத்துக் கொடுப்பேன்னு சொன்னாரு. ஆனா அவரோட நண்பர் வில்லியம் எக்கார்ட் அதெல்லாம் முடியாது, அது பிறவியில வர்ற திறமைன்னு வாதிட்டாரு. இந்த ஒரு விவாதம் தான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி.
இந்த பந்தயத்துல ஜெயிக்கிறதுக்காக டென்னிஸ் ஒரு டீமை உருவாக்குனாரு. அவங்களுக்கு பேரு டர்ட்டில்ஸ், அதாவது ஆமைகள். அவங்க யாரும் வால் ஸ்ட்ரீட் எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது. இசைக்கலைஞர்கள், செஸ் பிளேயர்ஸ், அக்கவுண்டன்ட்ஸ்னு ட்ரேடிங்னா என்னன்னே தெரியாத சாதாரண மக்கள் தான் அவங்க.
சரி, பரிசோதனையும் ஆரம்பிச்சது. முதல் வருஷம் டென்னிஸ் அவரோட எல்லா ஸ்ட்ராட்டஜியும் இந்த ஆமைகளுக்கு கத்துக் கொடுத்தாரு. அப்புறம் அவங்கள மார்க்கெட்ல இறக்கி விட்டாரு. அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த பரிசோதனையோட ரிசல்ட் வந்தப்போ மொத்த ட்ரேடிங் உலகமே வாயடைச்சு போச்சு.
ஆமாங்க, அந்த அனுபவமே இல்லாத ஆமைகள் சம்பாதிச்ச மொத்த லாபம் எவ்வளவு தெரியுமா? நூத்தி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர்கள். அப்போ ட்ரேடிங்கை கத்துக் கொடுக்க முடியும்னு டென்னிஸ் அடிச்சு சொன்னது நூத்துக்கு நூறு உண்மைன்னு நிரூபிச்சிட்டாரு.
அப்போ இந்த மாபெரும் வெற்றியோட மைய பாடம் என்ன? ரொம்ப சிம்பிள். ஒழுக்கம் எப்போதுமே திறமையை ஜெயிக்கும். உங்களுக்கு எவ்வளவு திறமை இருக்குங்கிறத விட சரியான விதிகளை பின்பற்ற மனக்கட்டுப்பாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, அந்த வெற்றிக்கு பின்னாடி இருந்த பிலாசபி என்ன? அந்த ஆமைகள் ஃபாலோ பண்ணின அந்த வெற்றிகரமான விதிகள் என்னன்னு இப்போ நாம பார்க்கலாம்.
இந்த டர்ட்டில் ட்ரேடிங்கோட தத்துவமே நாலே நாலு அடிப்படை கொள்கைகள் தான். நம்பர் ஒன், பெரிய நஷ்டம் வரக்கூடாதுன்னா ஒவ்வொரு ட்ரேட்லயும் கொஞ்சமா மட்டும் ரிஸ்க் எடுக்கணும். நம்பர் டூ, ஒரு ட்ரேட் தப்பா போச்சுன்னா சின்ன நஷ்டத்தோட டக்குன்னு வெளியே வந்துடணும். நம்பர் த்ரீ, ஒரு ட்ரேடு சரியா போகுதா அப்போ அதிலிருந்து வர்ற லாபத்தை முழுசா அனுபவிக்கணும், அதாவது let your profits run. கடைசியா நாலாவது, மார்க்கெட்டோட போக்குக்கு எதிரா போகாம அது போற வழியிலேயே, அதாவது ட்ரெண்டை ஃபாலோ பண்ணணும்.
இந்த கணக்கு தான் இந்த ஸ்ட்ராட்டஜியோட ஆணிவேரு. இந்த சார்ட்டை பாருங்களேன். நீங்க ரெண்டு தடவை ஒரு சதவீதம் நஷ்டம் அடைஞ்சா கூட பரவாயில்ல, ஆனா ஒரே ஒரு தடவை இருபத்தஞ்சு சதவீதம் லாபம் பார்த்தா போதும். அந்த ஒரே ஒரு வெற்றி அதுக்கு முன்னாடி வந்த பல சின்ன சின்ன நஷ்டங்களை ஈஸியா சரி பண்ணி உங்களை லாபத்துல கொண்டு வந்து நிறுத்திடும்.
அதனால இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, நீங்க எத்தனை தடவை ஜெயிக்கிறீங்கிறது மேட்டரே இல்ல. ஜெயிக்கிறப்போ எவ்வளவு பெருசா ஜெயிக்கிறீங்க, தோற்கிறப்ப எவ்வளவு சின்னதா தோற்கிறீங்க, அதுதான் இங்க முக்கியம்.
இப்போ அந்த ஆமைகள் கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே மிஷின் மாதிரி ஃபாலோ பண்ணின அந்த தெளிவான வர்த்தக விதிகளை பத்தி இன்னும் கொஞ்சம் டீடைல்டா பார்க்கலாம் வாங்க.
இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு ரொம்ப காம்ப்ளெக்ஸான கருவிகள்லாம் எதுவும் தேவையில்ல. இதுக்கு பதிலா ரொம்ப சிம்பிளான சில இண்டிகேட்டர்களை மட்டும்தான் அவங்க நம்புனாங்க. மார்க்கெட்டோட அப்போதைய உச்சம், தாழ்வு இதெல்லாம் பார்க்க highest high slash lowest low, மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கத்தை அதாவது வாலட்டாலிட்டியை அளவிட ஏடிஆர், அப்புறம் ரொம்ப நாள் ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க டூ ஹண்ட்ரட் பீரியட் எஸ்எம்ஏ, அவ்வளவுதான்.
இதோ அந்த விதிகள் ஸ்டெப் பை ஸ்டெப்பா. ஸ்டெப் ஒன், மார்க்கெட் நீண்ட காலத்துக்கு ஏறுமுகமா இருந்தா, அதாவது விலை இருநூறு எஸ்எம்ஏக்கு மேல இருந்தா மட்டும்தான் வாங்கணும். ஸ்டெப் டூ, விலை கடந்த இருபது நாளோட உச்சத்தை தாண்டி க்ளோஸ் ஆனா அப்போ வாங்கணும். ஸ்டெப் த்ரீ, வாங்கின விலையிலிருந்து மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கத்துக்கு ஏத்த மாதிரி, அதாவது ஏடிஆர் மதிப்பை ரெண்டால பெருக்கி அந்த வேல்யூவை கழிச்சு ஸ்டாப் லாஸ் வைக்கணும். ஸ்டெப் ஃபோர், எப்ப விலை கடந்த இருபது நாளோட குறைந்தபட்ச விலைக்கு கீழே போகுதோ அப்போ வித்துட்டு வெளியே வந்துடணும். அவ்வளவுதான். இதுல உங்க உணர்ச்சிகளுக்கெல்லாம் இடமே இல்ல, வெறும் ரூல்ஸ் மட்டும்தான். இந்த ரூல்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரியலாம். ஆனா உண்மையான சவாலே இத அப்படியே ஃபாலோ பண்றதுல தான் இருக்கு. வெற்றிக்கு கடைசி திறவுகோல் நம்மளோட மனநிலை, அதாவது மைண்ட் செட் தான்.
இந்த ரெண்டு படத்தையும் பாருங்களேன். இடது பக்கம் ஒவ்வொரு நஷ்டம் வரும்போதும் பயந்து போய் எமோஷனலா முடிவெடுக்கிற ஒரு சராசரி ட்ரேடர். ஆனா வலது பக்கம் நஷ்டமெல்லாம் இந்த ஆட்டத்துல சகஜம்பா அப்படின்னு ஏத்துக்கிட்டு அமைதியா ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ற ஒரு ஆம ட்ரேடர். இந்த மனநிலை மாற்றம் தான் உண்மையான வெற்றிக்கு வழிவகுக்கும்.
ஆக மொத்தம் இந்த ஆமைகளோட கதையிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, முதல்ல உங்களுக்குன்னு ஒரு தெளிவான சிஸ்டம் வேணும். ரெண்டாவது, உங்க பணத்தை பாதுகாக்க கடுமையான risk management அவசியம். இது எல்லாத்துக்கும் மேல அந்த சிஸ்டத்தை அப்படியே ஃபாலோ பண்றதுக்கு இரும்பு மாதிரி ஒரு மனக்கட்டுப்பாடு வேணும். கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிச்சுக்கலாம். ட்ரேடிங்ல மிகப்பெரிய ரிஸ்க் உண்மையில எங்க இருக்கு? நாம கணிக்கவே முடியாத மார்க்கெட்லயா, இல்ல நம்மால கட்டுப்படுத்தவே முடியாத நம்ம மனசுக்குள்ளயா?